வணக்கம். என்னுடைய பெயர் சம்பூர்ணம். நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் குள்ளம்பாளையம் 4 ரோட்டில் சிவம் அக்குபஞ்சர் கிளினிக் நடத்தி வருகிறேன். நம்ம அக்குபஞ்சர் வைத்தியத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தலைவலி பத்தி பார்ப்போம். தலைவலி வரக்கு காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் ஒரு 4 காரணம்: தூக்கமின்மை, கவலை, மன அழுத்தம், சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது. இதுல வர தலைவலி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 விதமான தலைவலிகளை எடுத்துக்கலாம். அதுல ஒரு பக்க தலைவலிங்கிற மைக்ரைன் சொல்ற ஒரு பக்க தலைவலி, நெற்றி முழுவதும் வலிக்கிறது, உச்சந்தலையில வலி, பின்பக்க தலைவலி, இது மாதிரி வலிகளை நம்ம அக்குபஞ்சர் வைத்தியத்துல மருந்து மாத்திரை இல்லாமலேயே ஈஸியா குணப்படுத்த முடியும். அப்படி என்னை தொடர்பு கொள்ள நினைப்பவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9751550585. தொடர்பு கொள்ளுங்கள். தலைவலி போன்ற பிரச்சனைகளுக்கு மருந்தில்லா வைத்தியம் பெற்று பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம்.
ஒன்பதாம் பாவகத்தில் புதன் கோள் இருந்தால் என்னென்ன உயர்கல்வி கற்கலாங்க ஐயா?
ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட நேயர்களுக்கும் முதற்கண் வணக்கம். நாமும் நம்மை சார்ந்தவர்களும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஒன்பதாம் பாவத்தில் புதன் இருக்க என்னென்ன கல்வி அமையும் என்பதை இன்று பார்ப்போம். கலை மற்றும் அறிவியல், தகவல் தொடர்பு, அறிவுசார் கல்வி அமையும். அந்த மாதிரி கல்வி என்னென்ன இருக்கு தமிழ்நாட்டில்? பிஏ கலை மற்றும் ஓவியம், பிஏ கம்யூனிகேட்டிவ் ஆங்கிலம், பிஏ கார்ப்பரேட் பொருளாதாரம், பிஏ நடனம், பிஏ வரைதல் மற்றும் ஓவியம், பிஏ ஆங்கிலம் மற்றும் கணினி பயன்பாடு, பிஏ ஆங்கில இலக்கியம் மற்றும் தொடர்பு ஆங்கிலம், பிஏ இந்திய இசை, பிஏ ஜேர்னலிசம், பிஏ கணினி பயன்பாட்டுடன் பொருளாதாரம், பிஏ கணினி பயன்பாட்டுடன் கூடிய ஆங்கில இலக்கியம், பிபிஏ தகவல் மேலாண்மை, பிபிஏ தகவல் அமைப்புகள், பிசிஏ, பிகாம் கணக்கியல் மற்றும் நிதி, பிகாம் வங்கி நிர்வாகம், பிகாம் வணிகம், வணிக நிர்வாகம் கணினி பயன்பாட்டுடன், பிகாம் தகவல் தொழில்நுட்பம், பிகாம் சர்வதேச வணிகம், பிகாம் வரி விதிப்பு மற்றும் வரி நடைமுறை, பிகாம், பிகாம் சிஏ, பிஏ கணினி மற்றும் தொடர்பு இன்ஜினியரிங், பிஏ கணினி அறிவியல் மற்றும் பொறியியல், பிஏ மின் மற்றும் கணினி பொறியியல், பிஏ எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், பிஏ எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங், பிஏ மின் அணுவியல் மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல், BA Geo informatics engineering, BSc பயன்பாட்டு கணிதம், பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் சிஸ்டம், பிஎஸ்சி உணவு அறிவியல் மற்றும் ஊட்டச்சத்து. இது போன்ற கல்வி ஜாதகத்தில் புதன் சமபலத்தில் இருந்தாலே அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐயா, அடுத்த கேள்வி, ஒன்பதாம் பாவகத்தில் குரு அமைந்திருந்தால் உயர்கல்வி என்னென்ன படிக்கலாங்க ஐயா?
நேயர்களுக்கு வணக்கம். முழு சுபரான குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்க, ஒன்பதாம் வீட்டோட சம்பந்தப்பட்டிருக்க, நிதியை கையாளுதல், பங்குச்சந்தை, நிதி மேலாண்மை, கல்வி மேம்பாடு, ஆன்மீக ஈடுபாடு, சட்டம், மருத்துவம் சார்ந்த கல்வி அமையும். மருத்துவ கல்வி MBBS, கால்நடை மருத்துவ கல்வி PVSc, அலுவலக மேலாண்மை மற்றும் கணினி பயன்பாடு diploma, marine engineering diploma, diploma in செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல், பிடெக் செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு அறிவியல், BSc புள்ளி விவரங்கள், BSc நானோ தொழில்நுட்பத்துடன் அறிவியல், BSc நானோ தொழில்நுட்பத்துடன் கூடிய நுண்ணுயிரியல், BSc நுண்ணுயிரியல், BE கடல் பொறியியல், BE உற்பத்தி பொறியியல், பிகாம் சில்லறை விற்பனை, பிகாம் கார்ப்பரேட் செயலாளராக CA, BCom corporate செயலாளர் பதவி, பிகாம் கூட்டுறவு மேலாண்மை, பிகாம் ஒத்துழைப்பு, பிகாம் CA, BCom வங்கி மற்றும் காப்பீடு, பிகாம் சர்வதேச வணிகம், பிகாம் செவித்திறன் குறைபாடு உள்ளவர், பிகாம் நிதி மற்றும் கணக்கு, பிகாம் நிறுவன செயலாளர் பதவி, பிகாம் கூட்டுறவு, சர்வதேச வணிகத்துடன் பிகாம் வர்த்தகம், கணினி பயன்பாடுகளுடன் பிகாம் வணிகம், பிகாம் வணிக நிர்வாகம், பிகாம் வணிகம், பிகாம் வங்கி மற்றும் காப்பீடு, பிகாம் வங்கி நிர்வாகம், பிகாம் கணக்கியல் மற்றும் நிதி, சர்வதேச தரத்துடன் கூடிய பிகாம் ஐடி வர்த்தகம், பிகாம் கூட்டுறவு நிர்வாகத்தில் டிப்ளமோ, பிகாம் தொழில்முறை கணக்கியல், பிகாம் நிதி, பிகாம் பிபிஏ உடன் CA, BBA சேவை மேலாண்மை, பிபிஏ சில்லறை மேலாண்மை, பிபிஏ சந்தைப்படுத்தல் மேலாண்மை, பிபிஏ முதலீடு, பிபிஏ சர்வதேச வணிகம், பிபிஏ காப்பீடு, பிபிஏ நிதி மேலாண்மை, பிபிஏ வணிக நிர்வாகம் மனிதவளம், பிபிஏ வணிக நிர்வாகம், பிபிஏ வங்கியியல், பிபிஏ வணிக நிர்வாகம் மேலாண்மை, பிஏ சில்லறை வணிகத்துடன் பொருளாதாரம், பிஏ போர்ட்போலியோ நிர்வாகத்துடன் பொருளாதாரம், பிஏ காப்பீடு மற்றும் நிதியுடனான பொருளாதாரம், பிஏ உலகளாவிய வணிகத்துடன் பொருளாதாரம், பிஏ பொருளாதாரம், பிஏ தத்துவம், பிஏ மனிதவள மேம்பாடு, பிஏ பொருளாதாரம் மற்றும் ஊரக வளர்ச்சி, பிஏ பொருளாதாரம், பிஏ கார்ப்பரேட் பொருளாதாரம், பிஏ கூட்டுறவு, பிஏ மானுடவியல். இந்த வகையான கல்விகள் ஒன்பதாம் வீட்டில் பொன்னவன் குரு இருக்க அமையும். குரு என்றாலே தலைமை பண்பு, நிதியை கையாளுதல், கல்வியை கையாளுதல், புதியனவற்றை கற்றல், நன்மை தரும் கல்வி மட்டுமே குருவிற்கு அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது.